வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை ஆகும். சனிக்கிழமை. இன்றைய தினம் நாங்கள் உங்களுக்கு தெரியும் தையிட்டியில இனியும் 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 தையிட்டியை பற்றி கதைக்கிறதுல பிரயோசனம் இல்லை. 4 கட்டங்களாக காணி விடுவிக்கப்பட்டிருக்கிறன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. விடுவிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இனி அதை பற்றி கதைக்கிறதுல எந்த பிரயோசனம் இல்லை. ஆனால் ஏனென்றால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சைக்கிள் கட்சி இப்ப தமிழீழ கோரிக்கையோட நோர்வேக்கு போயிட்டு உங்களுக்கு வடிவாகவே தெரியும். இப்போது இந்த அரசியல் முடிஞ்சுது. எந்த அரசியல் முடிஞ்சது என்று சொன்னால் தையிட்டி அரசியல் முடிஞ்சது. அடுத்தது செம்மணிக்கு நான் எதிர்பார்த்தேன், நாளண்டைக்கு செம்மணிக்கு வரலாம் என்று எதிர்பார்த்தேன். செம்மணிக்கு போயில. ஏன் இந்த செம்மணி விடயத்தை கையில் எடுக்கிறேன்னு எனக்கு விளங்கல. உண்மையாகவே மனச்சுத்தியோட போய் நாங்கள் தமிழ் மக்களுடைய இன விடுதலைக்காகவும் மற்றது தமிழ் மக்களுடைய இனவழிப்பு என்பதை சர்வதேச ரீதியில சொல்ல விரும்புவோம் என்றால் எங்க கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு தான் தாராளமா ஆங்கிலம் தெரியுமேடாப்பா. ஆங்கிலம் தெரிஞ்ச ஜென்டில்மேன் தானே. அவர் போய் ஐநாவில் போய் இது தொடர்பாக உரையாற்றி இருக்கலாம், ஐநாவில் போய் கதைச்சிருக்கலாம். ஐநாவில் பிரேரணையில கொண்டு வரதுக்கு ஐசிசி ஐசிஜேக்கு வந்து இவர் தன்னுடைய தந்தை கூட 2002ஆம் ஆண்டோ 2004ஆம் ஆண்டோ 2000ஆம் ஆண்டோ தெரியல கொலை செய்யப்பட்டிருக்கார். ஸோ தந்தையை கொலை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி கூட ஒரு இனவழிப்புக்கான ஒரு சாட்சியமாக ஐநாவில் மேடையில் ஏறி நின்றுக்கலாம். ஆனால் எங்கட இந்த போலி தேசியவாதிகள் தனிய கோத்தா மஹிந்தனுடைய நிகழ்ச்சி நிரல்ல தான் இயங்குறாங்கன்றதுக்கு இதை விட உங்களுக்கு ஒரு நல்ல உதாரணம் இருக்க முடியாது. அதுதான் இந்த தையிட்டி விகாரை. ஒரு வருடத்துல நீ என்ன சாதிச்ச நீ என்றா இந்த சைக்கிளுடைய அரசியலை சின்ன பின்னமா பண்ணிருக்க. இந்த உண்மையாவே தேசிய துரோக தேச துரோக அரசியலை நான் இல்லாம பண்ணியிருக்கிறேன். இப்ப இவங்களுக்கு வேற வழி தெரியல. அவை இன்றைக்கு நான் பார்த்தேன்னா ஒரு கூட்டம் சுகாஸ், மற்றது மணிவ என்ன பேர் அவரு காண்டீவன், மற்றது இன்னும் பேர் தெரியாத கொஞ்சம் பேர் வந்து போய் இப்ப நோர்வேயில மக்கள் தெளிவு இடத்துல போயிருக்கணும். நான் இந்த கேள்வியையும் உங்கள்கிட்ட ஏற்கனவே நான் போட்ட வீடியோவில் உங்களுடைய கருத்துக்காக விட்டிருந்தேன். நான் தமிழீழம் வேணுமா அல்லது ஒரு இலங்கைக்குள்ள ஒன்றா வாழ போறீங்களான்னு கேட்டிருந்தேன் நான். அதுக்கு புலம்பெயர் மக்களிடம் இருந்து எனக்கு சொல்லக்கூடிய பதில் தமிழீழம் வேணுமென்றதுதான். ஏனென்றால் அதையும் நான் சொல்லியிருந்தேன். எனக்கு உதவி செஞ்சதும் என்னை பாராளுமன்றத்துல கொண்டே வச்சிருக்கிறதும் இந்த வரைக்கும் எனக்கு பண உதவியில இருந்து மன உதவி வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறது முழுக்க புலம்பெயர் என்னுடைய ரத்த சகோதரங்கள் தான். அவர்களிடையே இந்த கேள்வியை விட்டிருந்தேன். நான் உங்களுக்கு இங்க தமிழீழம் வேணும்னு சொல்லி இங்க போராடணும்னா நான் போராடுவேன், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு தெரியும் தானே என்னை பற்றி. அவை தமிழீழம் வேணுமென்று ஒரு பொதுமக்களை ஏமாற்றுகிற அரசியலை நான் இங்க செய்ய வேணுமா, அல்ல மக்களுடைய அன்றாட வாழ்க்கையை வந்து தராதரங்களை கூட்டி இவர்களுடைய வருமானங்களை கூட்டி மக்களுடைய அபிவிருத்தி என்று வெறுமனே ரோட்டு போடுற ரஜீவன் மாதிரி போய் டிராக்டர்ல ரெண்டு படம் எடுக்கிற வீடியோ எடுக்கிற அபிவிருத்திகள் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். நான் மாகாண சபை முதலமைச்சரா வருகின்ற சந்தர்ப்பத்துல உங்களுக்கு தெரியும், 3 மாதத்துக்குள்ள பாராளுமன்றம் போன எனக்கு ஒரு 3 வருடத்துக்குள்ள யாழ் மாவட்டத்தையும் கிளிநொச்சி டவுனையும் முல்லைத்தீவு டவுனையும் மன்னார் டவுனையும் வவுனியா டவுனையும் ஒரு சொர்க்காபுரியா மாத்துறதுக்கு என்ன நேரம் எடுக்காது. கன பேர் குளறிவினம், கன பேர் அடிக்க வருவினம், கன பேர் வெட்ட வருவினம், கன பேர் சுடுவோம் மண்டிவினம், கன பேர் வெறிய போட்டு கத்துவினம். ஆனால் டவுன் எல்லாம் நான் டபுள் ட்ராக் ஆக்கி ஒரு மிகப்பெரிய மக்களுக்கு மக்கள் வாழக்கூடிய ஒரு வேலையை ஒன்றை செய்வேன் என்று நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 3 வருடமோ 2 வருடத்துக்குள்ள அதுக்கு பொதுமக்கள் வந்து மஜாரிட்டியை தரணும். அதாவது 36 38 சீட்ல 30 சீட்டாவது இருக்கணும். 3 சீட்டை வச்சுக்கொண்டு நாங்கள் அந்த 18 சீட்டை வச்சுக்கொண்டு கூட செய்யலாது. ஒரு நாளைக்கு ஒரு உறுப்பினர் மாறுகிற சந்தர்ப்பத்துல, காசை வேண்டி கொண்டு மாறுகிற சந்தர்ப்பத்துல ஆட்சி மெட்ட பக்கம் போகும். இப்ப இந்த நாங்கள் உறுப்பினரை மாத்தி திருப்பி கேசட் பண்ணி எங்கட பக்கம் எடுத்து ஆட்சி எடுக்க வேணும். ஆகவே நீங்க சிந்திக்க வேணும் என்று தான் என்னுடைய இந்த வீடியோக்கள் இருக்கிறது. சரிதானே? சோ இன்றைக்கு பாத்தீங்கன்னா நான் இப்ப தையிட்டி போய் கொண்டிருக்கிறேன். என்னடா அங்க ஒரு 5-6 பேர் கத்தி கொண்டிருக்கணும். நீதிமன்றம் வந்து ஏற்கனவே 11 பேருக்கு வந்து தடை உத்தரவை போட்டிருக்கு. அதுல நீதிமன்ற தடை அழைப்பான விட்டிருக்கிறது நீதிமன்றம் பெற சொல்லி இவங்க ஓடிட்டாங்க நோர்வேக்கு. இப்ப இனி சமன்ஸ் பண்ணி இருக்குது. இப்ப இதே வந்து ஐபிசி ஊட நக்கி பிழைக்கிற ஐபிசி ஊடகமோ நக்கி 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 பிழைக்கிற கேபிட்டல் டிவியோ வந்து இவற்றை போடாது தங்களுடைய நியூஸா. இவர்கள் போடுறது முழுக்க ராமநாதன் அர்ச்சுனா எங்கேயாவது பழம் தின்னுட்டு கொட்டையை போட்டுட்டாருண்டா அந்த பழம் என்ன கொட்டை என்னன்னு தேடிக்கொண்டு இருக்கிறார்கள் தான் இவர்கள். நாங்கள் கணக்கு பழம் தின்று கணக்கு கொட்டை போட்டார்கள். ஆகவே நீங்கள் குளறதுல எந்த பிரயோசனமும் இல்லை. இந்த ஊடகங்களுக்கு இந்த பிடியான விடுவிக்கப்பட்டிருக்க அல்லது அழைப்பான விடுவிக்கப்பட்டிருக்கிறது தெரியாது. இதுல பாத்தீங்கன்னா சைக்கிள் கட்சி உறுப்பினர்கள் ஒரு 5-6 பேர் தான் இருக்கிறார்கள். நாங்கள் இப்போது போய் கொண்டிருக்கிறோம், அதை காட்டுறோம். இதாலதான் நாங்கள் இப்போது தையிட்டிக்கு போய் கொண்டிருக்கிறோம். தையிட்டி விகாரைக்கு நாங்கள் யாரோட இங்க பிரச்சனை படுறதும் இல்லை. நீ வரக்கூடாது வெட்டுவோம் என்று சொல்லி நீங்கள் போய் மீடியாக்கள் ரெண்டு குளறினா போற பயந்து போற ராமநாதன் அர்ச்சனாவும் இல்லை. யார் குளறினாலும் கத்தினாலும் அவன் முகத்தை எடுங்க. பொதுமக்களுக்கு போடத்தான் வேணும். என்றால் இந்த நபர்கள், அது எந்த நபர்களா இருந்தாலும் சரி, இந்த நபர்கள் வந்து தனிய இந்த ஒரு தமிழ் மக்களுடைய விரோதமான அரசியலை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே விரோதமான ஒரு அரசியலை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் அது எடுங்க, ஃபுல்லா எடுங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நான் இன்றைக்கு போறது வந்து தையிட்டி விகாரைக்கு போறது வந்து Good morning, good morning, morning. අපේ මේ හාමුදුරුවෝ හම්බ වෙන්න යන්නේ.
ඔව්, අපි සර් පොඩ්ඩක් ගැටලුකාරී තත්ත්වයක් චුට්ටක් අද වැඩි වගේ තියෙන නිසා.
ඔයගොල්ලෝ ආරක්ෂාව දෙන්න නැත්නම් මට දීලා තියෙනවා රජයේ ආරක්ෂාව, ඒ නිසා මං මාව බේර ගන්නවා. දෙකින් එකක්. ඔයගොල්ලෝ මාව ආරක්ෂා කරගත්තොත් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී විදියට මට යන්න පුළුවන්. එහෙම නැත්නම් මාව මට ආරක්ෂා කරගන්න පුළුවන්. මං ගිහිල්ලා මේ OSC police station එකේ මං FIR උත් ලියලා තියෙනවා. මේකත් ලියලා තියෙනවා. මට ඔයගොල්ලෝ ආරක්ෂාව දෙන්නේ නැත්නම් මට තුවක්කුව දීලා තියෙනවා. මම මාව ආරක්ෂා කරගන්නම් කියලා ලියලා තියෙනවා. කවුරු යවන්න අතනට මේගොල්ලෝ ඇවිල්ලා එක්කෝ ගල් වීස කරන එච්චරයි. ඉතින් ඒගොල්ලන්ට වැඩිපුර කරන්න බෑනේ.
එතන අපි සර් එහෙම වුණොත් එහා පැත්තේ පාරෙන් හැංගෙන්නේ නෑ සර්.
නෑ නෑ, එහෙම හැංගලා යන්න ඕනේ නෑ මට. නෑ නෑ නෑ. එහෙම හැංගලා යන්න ඕනේ නෑ. මේ මිනිසුන්ට බෑ වෙලා හැංගලා යනවා නම් ඒක வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. அது நான் கௌசல்யாட எடுத்துட்டு போக சொல்லி எடுத்துக்கொண்டு வாங்கன்னு சொல்லி சொன்னால் இடையில என்ன நடந்ததுன்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு தையிட்டிக்கு போய்க்குள்ள போலீசார்கள் தடையை ஏற்படுத்தியிருந்தார். அதுல ஒரு தடையில ரெண்டு மூணு தடையில வந்து ஒன்றும் சொல்லல, என்னை போக விட்டிருந்தார்கள். அதற்கு பிறகு நான் நினைக்கிறேன் எஸ்பி டபுள் ஸ்டார் அல்லது SP, SP, SI, IP, CIP, ASP, SP, SSP, SP நினைக்கிறேன். யாழ்ப்பாணத்துக்கு பொறுப்பான இருக்கின்ற எஸ்பி அல்லது ஏஎஸ்பியா இருக்கணும். ஏஎஸ்பி இல்லை, எஸ்பியா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு அரசாங்க லட்சணையும் ஒரு ஸ்டாரும் இருந்ததா பார்த்தேன். அவர் வந்து என்னோட கதைச்சவர். அது இடைக்குள்ள நான் போட்டிருக்கேன். நான் கௌசல்யா சொன்னேன் அதை ரெக்கார்ட் பண்ண வேண்டாம்னு. அது பர்சனல் அவர்கள் கேட்டது என்றால், அவர்கள் என்ன வினயமாக கேட்டுக்கொண்டது, டாக்டர் நீங்கள் அங்கே போறதுல பிரச்சனை இல்லை, பட் போனா தேவையில்லாத பிரச்சனை வரும் டாக்டர், அது போலீசாருக்கு தான் சங்கடமான நிலைமை ஒன்று வரும். உங்களை யாராவது ஆர்ப்பாட்டத்தில் இருக்கிற ஏதாவது கட்சி சம்பந்தமானாக்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வலிக்கிட்டு உங்களை கத்தி குளறி உங்களுக்கு கூ அடிச்சு கல்லால வாகனத்துக்கு கல்லால எறிஞ்சு அப்படின்னா எங்களுக்கு அரெஸ்ட் பண்ண வேண்டி வரும். அரெஸ்ட் பண்ண வேண்டி வந்தால் பிரச்சனை பெருசாகும் டாக்டர். எங்களுக்காக ஒரு தடவை நீங்கள் இந்த இதுல இருந்து போகலாம் விடலாதா அல்லது பின்பக்கத்தால போறீங்களான்னு கேட்டேன். அப்ப நான் சொன்னேன், நான் அப்படி பின்பக்கத்தால போறதுக்கு நான் ஒன்றும் கள்ள வேலை செய்தோ இல்லது மக்களை ஏமாற்றியோ போறவன் இல்லை. ரெண்டாவது விஷயம், ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பாதுகாக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. சார் மறைச்சிருந்தவர்கள் நான் அதில் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி போற அளவுக்கு கேவலம் இல்லை. ஒரு முறை லைவ் ஒன்றை போட்டு கொண்டு வரைக்குள்ள உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். போலீசார் என்னோட பர்சனலாக காய்ச்சிருந்தவர்கள் இப்ப எல்லாத்தையுமே வெளிப்படையாக சொல்லல, அது உங்களுக்கு தெரியும். ரெண்டு சிங்கள போலீஸ்காரர்கள் தான் இருந்தவர்கள். டாக்டர் தனியே போறீங்க பயம் இல்லையான்னு கேட்டார்கள். அப்போது நான் இங்கால ஒன்று இருக்கண்டு காட்டினா அவங்க சிரிச்சாங்க. சிரிச்சோன்னா டாக்டர் என்ன தனியே போறீங்க, டிரைவர்ஸ் உங்களுக்கு ஒருத்தருமே இல்லையாண்டு. அங்க கொட்டியா கோமா தனியமனே ஆண்டு யானே ஆண்டு புலி எப்பவுமே தனியே தானே போறது, ஆக்களோட போவாதானே. அப்ப அவங்க சிரிச்சாங்க. என்னென்னால் வெளிப்படையாக கதைக்கிறாங்க, ஆனால் எல்லா விடயங்களையும் வெளிப்படையாக கதைக்கிறது போலீசாரோடையும் இப்ப எனக்கு இப்ப நல்லா விளங்கிட்டு என்னென்றால், உண்மையாகவே நாங்கள் என்ன சொல்றது, இந்த அரசியல்ல இருக்கைக்குள்ள போலீசார் அவர்களுடைய அரசாங்க வேலைகளை தடுக்கிறது அல்லது அவர்களுடைய கடமைகளை செய்ய விடாம தடுக்கல அது பிழையான விடயமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, விஷயத்துக்கு வருவோம். இனி அவர்களை சரியான கடமையை செய்கிறார்களா பிழையான கடமை? இப்ப டிராபிக்கை பற்றி தான் கதைக்கிறேன். ஆகவே டிராபிக்கை பற்றி கதைச்சா அவங்க இப்ப இந்த முழு போலீசாருடைய முழுத்து தேவையில்லாம யூடியூப்ல போடுவாங்க. ஆகவே அதை நான் கதைக்க விரும்பல. நான் இப்ப பிரச்சனைக்கு வரேன் என்றால் அப்ப அவர்கள் என்ன கேட்டுக்கொண்டு டாக்டர் நீங்கள் அப்ப நான் சொன்னேன், ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வந்து நீங்க பாதுகாப்பு தர வேண்டியது உங்களோட பிரச்சனை, ஆனா நீங்க தர வேண்டாம். நான் தெளிவாக சொன்னேன். அந்த சிங்களத்துல இதுல இருக்கு, நீங்க பாத்துருப்பீங்க நினைக்கிறேன். හැබැයි මට ඕනේ ඔයාලගේ ආරක්ෂාව. මාව බේරගන්න මට පුළුවන්. என்ன பாதுகாக்க எனக்கு முடியும். எந்த கார்லயோ உடம்புலயோ யாராவது கை வைப்பினமா இருந்தால் அதை நான் பிறகு பார்த்து கொட்டுறேன். நீங்க அதுக்கு பிறகு வாரதுக்கு நடவடிக்கை எடுங்க. யாரையாவது ஆம்புலன்ஸ்ல கொண்டு போக மாட்டேன், ஆம்புலன்ஸ்ல கொண்டு போங்க, இல்ல என்ன நடக்கிறன்றா போடுங்க. ஆனால் என்னை பாதுகாக்க எனக்கு தெரியும். என்னோட என்ன சொல்றது, நீங்கள் ஒரு லைசன்ஸ் ஒன்றை தந்திருக்கிறீங்க, அதுல வைத்திருக்கவும் பாவிக்கவும் என்று சொல்லிதான் அந்த லைசன்ஸ்ல இருக்கு. தன்னுடைமையில் வைத்திருக்கவும் தேவை ஏற்படின் பாவிக்கவும் அனுமதி உண்டு. என்ன தேவையை ஏற்படுத்துறார்கள் தேவை ஏற்படுத்தாதார்கள் அது என்ன பிரச்சனை. நாங்கள் இந்த அரசியல்ல தமிழர் தமிழரை நோக்கி ஆயுதங்கள் நீட்டுறதை நான் விரும்பல. ஆனா அந்த ரோட்ல நின்று கல்லால் எறிகிறது, தூசணத்தால கத்துறது, இந்த சொறி சட்டையில கொண்டு வேற யாரோடையும் வச்சிருக்கணும். ஆனால் இன்றைக்கு கேட்ட பின்பக்கத்தால போய் பிக்குவை சந்திக்க போறீங்க. நான் சொன்னேன், அப்படி எனக்கு போக வேண்டிய தேவை இல்லை. ஏன் நான் பின்பக்கத்துக்கால போய் பிக்குவை சந்திக்கணும்? அப்படி பிக்குவை சந்திச்சு நான் என்னத்தை காண போறேன்? அப்படி பின் முன் பக்கங்களால போய் பிக்குவை சந்திப்பதற்கு நான் தயாராகல, நான் போகல. நான் இதால தான் போக போறேன், போறேன்டா விடுங்க. இல்லை நான் அப்ப சொன்னா இல்ல போறதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை டாக்டர், ஆனா போனா தேவையில்லா பிரச்சனை வரும். நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் பாருங்க அவங்க எப்படி அந்த விஷயத்துல ஹேண்டில் பண்றாங்கன்னு முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு ட்ரை பண்றேன் டாக்டர். இல்ல நீங்க போறீங்கன்னா போங்க, நாங்களும் 2 பேரும் பின்னால 3 பேரும் அனுப்புறோம். ஆனால் பிரச்சனை ஒன்று வரைக்குள்ள அது தேவையில்லா பிரச்சனையாக நியூஸ் ஆகும் வரும் டாக்டர் சொல்லி நான் அதிலேயே உங்களுக்கு என்ன விருப்பம், நான் இப்ப உங்க உள்ளுக்க போகணுமா போகக்கூடாதா? அவர் சொன்னா வேணாம் டாக்டர், ஏன் பிரச்சனை ஏற்படுத்துறீங்க, திரும்பி போங்கண்டு. அதே பிறகு நானும் கௌசல்யாவும் கௌசல்யா திரும்பி பார்த்தேன். கௌசல்யான்னு சொல்லிச்சு, ஏன் பம்பு தேவையில்லாம அவங்க வர கூத்தடிப்பாங்க, இப்ப தேவையில்லாம நீங்களும் கோவப்படுவீங்க, பிரச்சனை வரும். அப்ப நான் சரி என்ன திரும்பி வந்துட்டேன். அதுல சொல்லப்பட்ட இன்னொரு முக்கியமான விடயம் என்றால் இந்த நயினாதீவு புத்தர் என்ன சாமன் புத்தபிக்கு தொடர்பாக என்னென்றால் அவர் வந்து சும்மா தமிழ் சனத்தை உசுப்பேத்தி விட்டு போயிருக்கிறார், இதை உடைக்க வேண்டிய விகாரம் என்று. எனக்கு விளங்கல, உடைக்க வேண்டிய விகாரம் என்றால் அவரே அவற்றை ஆக்களை கூட்டி கொண்டு வந்து உடைக்கிறது தானே. இப்ப என்ன தமிழ் சனத்தை உசுப்பேத்தி விடுவான். இப்படி எனக்கு அது இது விளங்கல. ஆனால் இதுல உணர்ச்சி வசப்பட்டு கன பேர் அதுல கொமெண்ட் பண்ணுவீங்க இது கேளையும். எனக்கு இதுக்கு மேல தமிழருக்கு ஒரு நல்ல அரசியலை செய்யல. அது என்ன பொறுத்த வரைக்கும் கை வச்சா அப்ப நாங்கள் சண்டேண்டா சண்டை உங்களுக்கு தெரியும் தானே, போலீஸ்காரோட பார்த்துருக்கீங்க நீங்க ரோட்டு வழியே. சண்டேண்டா சண்டை, சமாதானமாண்டா சமாதானம், தொட்டா நொட்டுவோம், நொட்டா தொட்டுவோம், அது வேற பிரச்சனை. ஆனால் தேவையில்லா பிரச்சனைகளை தமிழ் மக்களோட தலையில சுமத்தக்கூடாது. சுமத்தி வர்ற இப்ப பாருங்க, அந்த 169 மில்லியன் 1,69,00,000 பெருமதியான உள்ளக விளையாட்டரங்கு திரும்பி போயிருக்கிறது. எவ்வளவு ஒரு கேவலமான வேலைன்னு யோசிச்சு பாருங்க. எங்களுடைய சுத்து மாத்து பார்த்த வேலை ஒரு படுகேவலமான வேலை உண்டு. இந்த 169 மில்லியன் திரும்பி போயிருக்குது. இதை நாங்கள் எனக்கு தெரியல இதை நாங்கள் எப்படி பார்க்க வேணும் என்று. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அநியாயம். என்ன ஒரு தமிழ் மக்களுக்கு வந்து செய்த அநியாயம். இந்த இடத்துல நான் போயிருந்து அங்க உணர்ச்சி வசப்பட்டு நின்று குளறாக்களோட நான் பிரச்சனை படையவில்லை. தேவையில்லாம கைகலப்புகள் வரும். அதுக்கு நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டி வரும். ஆகவே நான் டிசைட் பண்ணினேன், ஓகே போறேல என்றதை டிசைட் பண்ணினேன். எனக்கு இது தவிர வேற வழி இல்லை. அவை நான் ஜோதிச்சேன், ஓகே போய் என்னத்தை காண போறோம். போயும் நான் போய் புத்தபிக்கோட அந்த காணி கட்டம் கட்டமா விடுவிக்கப்படுற காணி தொடர்பாக என்ன விடயம் நடக்கிறது என்று கேட்டு வருவோம் என்று தான் நான் உண்மையா போனேன். ஆனால் அதுல போயிட்டு நான் இன்றைக்கு திரும்பி வந்துட்டேன். இல்லை இதுக்கு மேல போய் பிரச்சனையை கூட்டக்கூடாதுன்னு. ஆனால் அங்க ஸ்ரீதரன் உட்பட பிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மிச்சாக்கள் நோர்வே போயிட்டோம் போல. நோர்வேல பணம் சேகரித்து கொண்டு வரத்துக்கு ராமநாதன் அர்ச்சுனா போனா குளறி குளறி கத்துவாங்க. என்றாலும் இந்த கட்சி ஆக்கள் தான் கத்துறது, அங்க போய் காசு சேர்க்கிறான் காசு சேர்க்கிறான் காசு சேர்க்கிறான். நான் பல விடயங்கள் சிந்திச்சிருக்கிறேன் செய்யறதுக்கு. அதில் நான் அது சம்பந்தமா கதைக்கிறேன். ஆகவே இன்றைய தினம் நான் அங்க போகல என்ற விடயத்தையும் போகாததுக்குரிய காரணத்தையும் உங்களுக்கு சொல்ல வைக்கிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.
என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே.
அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு குழி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும். சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.